இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பத்திரிக்கையில் வந்த முக்கியமான செய்தியை தான் பார்க்க போகிறோம். பள்ளிக்கல்வித்துறைக்கு எவ்வளோ வந்து நிதி ஒதுக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி தான், சரிங்களா? எல்லாரும் எதிர்பார்க்குறது இது பள்ளி கல்வி மானிய கோரிக்கை. அன்னைக்கு என்ன ஆசிரியர் நியமனத்தை பற்றி சொல்கிறாங்க, அல்லது சொன்னால் தான் எப்போ தான் நிறைவேற்றுவாங்க அப்படிங்கிறத தான் நம்ம வந்து எதிர்பார்ப்பாக இருக்கிறோம். பாருங்கள், பள்ளிக்கல்வித்துறைக்கு நாற்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றொம்பது கோடி ஒதுக்கியிருக்கிறாங்க. அவன் கல்வி உதவித்தொகைக்கு எளிதில் பெற வந்து தனி இணையதளம் வரவேற்கக்கூடியது தான். இது ஒன்று, சரிங்களா? இதை விட இந்த முக்கியமான செய்தி, ஏற்கனவே சொன்ன மாதிரி நலத்துறை பள்ளிகள்லாம் பள்ளிக்கல்வித்துறையின் கீழே வந்து கொண்டு வரன்ட்டோம் கொண்டு வரப்படும்னு சொல்லிட்டாங்க. இந்த அப்படியே பார்த்தீங்கன்னா மாணவர்கள் எண்ணிக்கை அதிக அளவில் சேர்ந்துருக்குறாங்க அப்படிங்கிற தகவல். இந்த காலை உணவு திட்டம் சிறப்பாக போகுது, சிறப்பாக செயல்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாணவர் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டு இருக்குதே தவிர நிரந்தரமான ஆசிரியர்கள் பணி நியமனம் மேற்கொள்ள மாட்டாங்கிறாங்க. அதுதான் வந்து விஷயமா இருக்குது, சரிங்களா? இன்னொரு செய்தியும் பார்த்தீங்கன்னா நேற்று பட்ஜெட்டில் டாஸ்மாக்கோட வருமானம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவரம் தெரியும் பத்திரிக்கையில், சரிங்களா? வருமானம் எக்கச்சக்க வருமானங்க. இந்த முறை ஐம்பதாயிரம் கோடி வந்து டாஸ்மாக்கில் வருமானத்துக்கு இலக்காக வச்சுருக்காங்களாம். வருமானம் அதில் வருது, ரைட்டு. ஆசிரியர் நியமனங்களில் உறுதியாக நிரந்தர ஆசிரியர்கள் ஏன் நியமிக்க மாட்டாங்கிறாங்கிறது தெரியல. தற்காலிக ஆசிரியர்கள் பார்த்திங்கன்னா சில தினங்களுக்கு முன்பே நம்ம வந்து வீடியோ பதிவிட்டிருந்தோம். நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தற்காலிக ஆசிரியர் பணியில் வந்து ஆதிதிராவிடர் நலத்துறையில் வந்து அந்த பள்ளிகளுக்கு வந்து நியமிக்கிறதா சொல்லியிருந்தாங்க, சரிங்களா? அதுக்கான அறிவிப்பு எப்போ வருது, இது எவ்வளோ நாள் நீட்டிக்க போகிறாங்கன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறையோட பள்ளிக்கல்வித்துறையின் கீழே வந்து செயல்படணும் வந்து சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? பார்க்கலாம் உங்களுக்கு. பாருங்கள், அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை கடந்த ரெண்டு ஆண்டுகளில் கணிசமாக உயர்ந்துள்ளது. கணிசமாக உயர்ந்து தான் இருக்குது, இது எல்லாருக்கும் தெரிந்த விஷயந்தான். எண்ணும் எழுத்தும் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்குள் ஒன்று முதல் மூன்றாம் வகுப்பு மாணவர்கள் அனைவரும் அடிப்படை கல்வியுடன். சரி, எல்லாம் ஓகே தான். கட்டடம் கட்டுறதுக்கு அதுக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் ஒதுக்குறாங்க. நிரந்தர ஆசிரியர் பணி நியமனத்துக்கு என்ன அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் எப்படி நியமனம் மேற்கொள்ள போகிறாங்க அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்கிறது. அதான் விஷயம். அதை விரைவில் அரசு வந்து தெரியப்படுத்தணும். பள்ளிக்கல்வி மானியத்துறை பள்ளிக்கல்வி மானிய கோரிக்கை போது அதை வந்து தெளிவாக கூறணும் அப்படின்னு வந்து நம்ம இந்த சேனல் சார்பாக கேட்டுக்கிறோம். நன்றி நண்பர்களே.